ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம். கோவை க.க.சாவடி பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நடைபெற்ற பல்வேறு இசை நிகழ்ச்சிகளில் மாணவ மாணவியர்கள் இசைக்கு தகுந்தாற்போல் நடனமாடி அசத்தினர். மாணவர்களுக்கு ஈடாக மாணவிகள் நடனமாடியது காண்பவர்களை மெய் சிலிர்க்க வைத்தது. நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் கல்பனா முன்னிலை வகித்து அனைவரையும் வரவேற்று பேசினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் செயலர் ஸ்ரீஹரி தலைமை வகித்து இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சைலஜா வேணு, இணை செயலாளர் பங்கஜ் குமார், பொருளாளர் சஜீஷ் குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் பின்னணி பாடகர் விக்னேஷ் ராஜு கலந்து கொண்டு பல திரைப்பட பாடல்களை பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கல்லூரி முதல்வர் முனைவர் கல்பனா பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர் மன்ற செயலர் ஸ்ரேயா நன்றியுரை வழங்கினார். ஓணம் கொண்டாட்டத்தில் முக்கிய பிரமுகர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.